புதிய ஆண்டின் புதிய வாய்ப்பு. ஒரு கிராமத்தில் ரமேஷ் என்ற விவசாயி இருந்தார். அவன் மிகவும் கடினமாக உழைத்தாலும் கடந்த ஆண்டு அவனது பயிர்கள் பல காரணங்களால் நன்றாக விளையவில்லை. அதனால் அவன் மனம் உடைந்திருந்தான். புதிய ஆண்டின் முதல் நாளில் ரமேஷின் தந்தை அவனை அழைத்து, கடந்த ஆண்டின் தோல்விகளை மறந்து புதிய ஆண்டை புதிய நம்பிக்கையுடன் தொடங்க வேண்டும் என்று கூறினார். அந்த வாரம் ரமேஷ் தனது பழைய நிலத்தை சுத்தம் செய்து புதிய விதைகளை வாங்கி புதிய முறையில் பயிரிடத் திட்டமிட்டான். அவன் தன் வேலைகளை உற்சாகமாக செய்தான். மூன்று மாதங்களில் அவனது நிலம் பசுமையாக மாறியது. பயிர்கள் நன்றாக வளர்ந்தன. மேலும் அவன் சந்தையில் அவற்றை விற்று நல்ல வருமானம் பெற்றான். அவன் தனது தந்தையிடம் சென்று கொண்டு, நீ கூறியது சரி அப்பா. புதிய ஆண்டில் புதிய முயற்சிகளும் நம்பிக்கையும் எதை வேண்டுமானாலும் மாற்ற முடியும் என்றான். கதை நற்சிந்தனை. புதிய ஆண்டு புதிய தொடக்கமாக இருக்க வேண்டும். பழைய தோல்விகளை மறந்து நம்பிக்கையுடன் புதிய முயற்சிகளை தொடங்கினால் வெற்றி நிச்சயம்.